சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம், ட்ரோன்சி.
Emthamizh உறவுகளே, வணக்கம். செய்திகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு முன்னதாக என்ன செய்ய வேண்டும் என்பது தெரிந்தது. ஆகவே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மிகையான ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் வழங்குவது நமக்கு உற்சாகத்தை தரும் விடயம் என்பதை தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்கள். நன்றி. 25 ஆண்டுகளாக மாசை நகரின் பிதாவாக விளங்கிய ஜான் கிளாட் கோத காலமானார். ஜான் கிளாட் கோத மறைவுக்கு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். ஜான் கிளாட் கோத 84வது வயதில் மரணமானார். மாசை நகரில் 25 ஆண்டுகள் முதல்வராகவும் துணை செனட்டராகவும் பதவி வகித்தார். அவரது நரம்புகளில் அரசியல் ஓடியது. 25 ஆண்டுகளாக மாசையின் முதல்வராக இருந்த ஜான் கிளாட் கோத தனது 84வது வயதில் காலமானார் என்று Emmanuel Macron அவர்கள் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் அறிவித்துள்ளார். ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி, ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் ஆகியோர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்துள்ளதாக பிரெஞ்சு ஊடகங்கள் அறிவிக்கின்றன. குறிப்பாக France தொலைக்காட்சிகள் இந்த செய்தியை ஒளிபரப்பி வருகின்றன. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி, ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியான் வடமேற்கு ஈரானில் மே 19 ஞாயிற்றுக்கிழமை ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததாக அறிவிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு தொலைக்காட்சி அவரது நிழல் படங்களை காண்பிக்கும் பொழுது மத பாடல்களை ஒளிபரப்புகிறது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்தார். மே 20 திங்கட்கிழமை அதிகாலையில் விமானத்தின் சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் அரசாங்கம் இதனை உறுதிப்படுத்தியது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மரணம் ஹெலிகாப்டர் விபத்து குறித்து விசாரணை நடத்த இராணுவ தலைமை அதிகாரி உத்தரவிட்டுள்ளார். மே 19 அன்று வடமேற்கு ஈரானில் விபத்துக்குள்ளான ஈரானிய ஜனாதிபதி ஹெலிகாப்டரின் இடிபாடுகளை மீட்புக் குழுவினர் ஆய்வு செய்கின்றனர். ஈரான் 5 நாள் தேசிய துக்க தினத்தை அறிவித்துள்ளது. இறுதி ஊர்வலம் தெஹ்ரானில் புதன்கிழமை நடைபெறும் என்று அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். துணை ஜனாதிபதி செயல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 Faubourg Saint-Denis, Paris 10.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Paris இல் நடைபெறும் ஒலிம்பிக் 2024ற்கான ஒலிம்பிக் சுடர் Paris நகரை நோக்கி எடுத்து வரப்படுகிறது. வரலாற்று புகழ்பெற்ற Velum கப்பல் மூலம் ஒலிம்பிக் தீபம் கிரேக்கத்தில் இருந்து மே 8ஆம் தேதி புதன்கிழமை மாசை நகரத்தை வந்தடைந்தது. மாசை நகரில் ஒலிம்பிக் தீபத்தை வரவேற்று பெரும் விழா நடத்தப்பட்டது. ஒலிம்பிக் தீபத்தை வரவேற்க குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் நேரில் மாசை நகரத்திற்கு சென்றிருந்தார். இப்பொழுது ஒலிம்பிக் தீபம் France நாட்டை வலம் வருகிறது. 12,070 கிலோமீட்டர் தூரம் ஒலிம்பிக் தீபம் பயணித்து 10,000 பேரின் கரங்களால் ஏந்தப்பட்டு Paris நகரத்தை வந்தடைய உள்ளது. Ile-de-France இல் விமான நிலையங்கள், SNCF பாடசாலைகள் மே 21 செவ்வாய்க்கிழமை வேலை நிறுத்தத்தில் குதிக்கின்றன. SNCF தொழிலாளர்கள் குறிப்பாக ஒலிம்பிக், பராலிம்பிக் விளையாட்டுகளின் பொழுது திரட்டப்பட்ட முகவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட போனஸ் குறித்த கூட்டத்திற்கு முன்னதாக அழுத்தம் கொடுக்கும் நிலையில் இந்த வேலை நிறுத்தம் மேற்கொள்ளப்படுகிறது.
Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்கு 2 மாதங்களுக்கு முன்னதாக மே 21 செவ்வாய்க்கிழமை அன்று Ile-de-France இல் பல துறைகளில் உள்ள ஊழியர்கள் வேலை நிறுத்தத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். SNCF all இயக்கப்படும் பயணிகள் ரயில்கள், ஏரியார்களின் போக்குவரத்து மிகவும் குறிப்பிடத்தக்க அளவில் பாதிக்கப்படும் என அறிவிக்கப்படுகின்றது. Paris விமான நிலைய முகவர்கள் செவ்வாய்க்கிழமை வேலைநிறுத்தம் செய்ய அழைக்கப்பட்டுள்ளனர். CGT, CFDT, FO, UNSA உறுப்பினர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுகின்றனர். ஏரோபோது பரி தொழிற்சங்கங்கள் ஓர் அவசர பணியமர்த்தல் திட்டம் மற்றும் மறு மதிப்பீட்டுடன் கூடிய அளவிலான பேச்சுவார்த்தைகளை உடனடியாக தொடங்க வேண்டும் என்று கோருகின்றன. அவர்கள் ஒலிம்பிக், பராலிம்பிக் விளையாட்டுகளுக்கு ஜூலை 8 முதல் செப்டம்பர் 15 வரை பணிபுரியும் அனைத்து ADP முகவர்களுக்கும் ஒரே மாதிரியான போனஸ் வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கின்றனர்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
France இல் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் France இல் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450 லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
நுவல் கலடோனியில் நெருக்கடிக்கு Emmanuel Macron அவர்கள் ஒழுங்கை மீட்டெடுப்பதில் தெளிவான முன்னேற்றம் குறித்து கருத்து வெளியிட்டிருக்கிறார். நுவல் கலடோனி என்ற தலைப்பில் குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் தலைமையில் தேசிய பாதுகாப்பு சபை மே 20ஆம் திகதி திங்கட்கிழமை கூடியது. Paris எலிசே அரண்மனையில் தேசிய பாதுகாப்பு சபை கூட்டம் நடைபெற்றது. நுவல் கலடோனி விவகாரத்திற்காக குடியரசுத் தலைவர் தேசிய பாதுகாப்பு சபையை மூன்றாவது தடவையாக திங்கட்கிழமை கூட்டியுள்ளார். எமனுவல் மேக்ரோ நுவல் கலடோனியில் ஒழுங்கை மீட்டெடுப்பதில் தெளிவான முன்னேற்றம் உண்டு என்று குறிப்பிட்டுள்ளார். மே 20 திங்கட்கிழமை பாதுகாப்பு சபை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. நுவல் கலடோனியை இயல்பு நிலைக்கு கொண்டுவர பல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நுமியா சர்வதேச விமான நிலையம் வியாழக்கிழமை வரை மூடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தின் கோரிக்கைகள் இருக்கின்ற பொழுதிலும் தங்கள் நாட்டினரை வெளியேற்றும் திறனை கோரி வணிக நடவடிக்கைகள் செவ்வாய்க்கிழமை முதல் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. நுவல் கலடோனியில் இறந்த 2 ஜொண்டாமினரின் எச்சங்களை சுமந்து வந்த இராணுவ விமானம் திங்களன்று போஸ்டு ரோனில் உள்ள ஈஸ்ட் விமான தளத்தில் தரை இறங்கியது. அஞ்சலி நிகழ்வின் பொழுது உள்நாட்டு பாதுகாப்புக்கான தங்கப்பதக்கம் 22 வயதான நிக்கோலா மோலினாரி மற்றும் 46 வயதான சேவியர் சாலோ ஆகியோருக்கு உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன், வெளிநாட்டு அமைச்சர் ஆகியோரால் வழங்கப்பட்டது. நுவல் கலடோனியில் அமைதியின்மை தொடர்கிறது. பிரெஞ்சு பசிபிக் பிராந்தியத்தில் நடக்கும் கொடிய மோதல்கள் உள்நாட்டு போரின் அச்சத்தை எழுப்புகின்றன. நுவல் கலடோனியில் வன்முறையை அடக்க France தனது படைகளை அனுப்பியுள்ளது. அங்கு Paris சுய நிர்ணய வாக்குறுதிகளில் பின்வாங்குவதாக கருதப்படுகின்றது. தீவின் மீதான பிரெஞ்சு கட்டுப்பாட்டிற்கு எதிரான போராட்டங்களுக்கு பின்னர் நுவல் கலடோனியில் தலைநகரான நௌமியின் தெருக்களில் எரிந்த வாகனங்கள், குப்பைகள் சிதறி கிடக்கின்றன. ஒரு சாக்லேட் தொழிற்சாலை, சோடா போத்தல் ஆலை என்பனவற்றுக்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. மொலோடோவ் காக்டெயில் போலீஸ் மீது வீசப்பட்டது. கைதிகள் காவலர்களை பணைய கைதிகளாக்கிக் கொண்டனர். இதுவரை 6 பேர் பலியாகியுள்ளனர். இந்த வாரம் நுவல் கலடோனியில் பிரெஞ்சு கட்டுப்பாட்டுக்கு எதிரான போராட்டங்கள் கொதித்தெழுந்த நிலையில் தென் பசிபிக் தீவு கூட்டம் பல தசாப்தங்களுக்கு முன்னர் உள்நாட்டு போருக்கு பின்னர் அதன் மிக தீவிரமான வன்முறையை அனுபவிக்கிறது. நான் அதிர்ச்சியில் இருக்கிறேன், என்னால் நகர முடியாது என்று தலைநகரான நௌமியாவில் வசிக்கும் எழுத்தாளர் லீசி காபோனி வியாழன் அன்று 4வது இரவு போராட்டங்கள் தொடங்கிய பொழுது தொலைபேசியில் கூறியுள்ளார்.
ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரையில் இருந்து 900 மைல் தொலைவில் உள்ள நுவல் கலடோனியை 1853 France இணைத்துக் கொண்டது. இப்பொழுது அங்கு சுய நிர்ணயம் தொடர்பான போராட்டம் நடைபெறுகின்றது. அதற்கு France நாடு தலை அசைப்பதாக இல்லை. இதனால் அங்கு போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.